Miraclomart is not an investment company, not an R O I company, not a trading company. It is an e-commerce company. You will get a bonus if you buy products. Miraclomart கம்பெனில ரெண்டு வகையான போனஸ் கிடைக்கும். ஹாட் டீல்ஸ் கேட்டகரி ப்ராடக்ட்ஸ் வாங்கினா டெய்லி நூத்தம்பது நாளைக்கு போனஸ் கிடைக்கும். அதர் கேட்டகரி ப்ராடக்ட் வாங்கினா ஒன் டைம் போனஸ் கிடைக்கும்.
Every common person who joins Miraclomart company will succeed. They will progress economically.
இந்த கம்பெனியில் நான் எழுபத்தஞ்சு நாட்களாக பயணம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கேன். எழுபத்தஞ்சு நாட்கள் பேமெண்ட் எடுத்திருக்கேன். எழுபத்தஞ்சு பேமெண்ட் ப்ரூஃபும் நம்ம சேனலில் அப்டேட் பண்ணியிருக்கோம். ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணி எல்லாம் பார்த்துக்கோங்க. இதை பற்றி மேலும் விவரங்களுக்கு நம்ம வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், பயன்படுத்திக்கோங்க. ஸோ இந்த கம்பெனியில் ஆஃபர் போயிட்டுருக்கு. ஆடி மாதம் ஆஃபர் விட்டுருக்காங்க. ஆடி பதினெட்டு வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்குது. ஸோ முப்பதாயிரம் பேக்கேஜ், முப்பது பாட்டில் ஹேர் ஆயில் வாங்கினா உங்களுக்கு டெய்லி நானூற்றம்பது ரூபா கிடைக்கும். ஸோ டெய்லி நீங்கள் விட்ரா பண்ணிக்கலாம். ஸோ காலையில் விட்ரா கொடுத்தீங்கன்னா ஈவினிங்குள்ளே வந்து வந்துடுது. ஸோ ஃபார்ட்டி ஹவர்ஸ் சொல்லியிருக்காங்க கம்பெனி, ஆனால் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் போட்டுறாங்க. ஸோ மத்தியானம் விட்ரா பண்ணுறவங்களுக்கு அடுத்த நாள் வரும், காலையில் விட்ரா பண்ணுறவங்களுக்கு ஈவினிங்குள்ளே வந்துடுங்க. ஸோ பயன்படுத்திக்கோங்க, டெய்லி விட்ரா பண்ணுங்கள். உங்களுக்கு அப்போ தான் வந்து தெரியும் இந்த கம்பெனி பற்றி. இது அனைவருக்குமே பாதுகாப்பான கம்பெனி, அனைத்து மக்களும் இங்கே சம்பாதிக்க முடியும். ஜாயின் பண்ணிக்கோங்க மக்களே. நன்றி.